வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மனதோடைய இன்னும் கொஞ்சம் டீப்பர் லேயரில் மனசை பற்றி நம்ம இன்னும் ஃபர்தராக உள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்னா, சில பாயிண்ட்ஸ்லாம் நான் எழுதி வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன் இல்லையா? ஸோ மனசுனாலே நிகழ்காலத்தில் இருக்காது, மனசுனாலே அவசரப்படும், நெகட்டிவாக இருக்கும், கிடைக்காததே நினைக்கும், சீரியஸாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சர்டைன் பாயிண்ட்ஸ் பார்த்தோம். இப்போ என்னன்னா, இது மாதிரி நிறைய இருக்குது. ஆக்சுவலி நான் வந்து லாஸ்ட் வீடியோ பார்ட் ஒன்ல என்ன போட்டிருந்தேன்னா, மனசுனா சில பிரச்சனைகள் இருக்குன்னு. இப்போ இந்த பிரச்சனைக்கு என்னன்னா, இதுக்கு என்ன சொல்யூஷன்னு சொல்லணும் இல்லையா? ஸோ அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்னன்னா, உங்களுக்கு வந்து பொதுவாகவே என்னன்னாங்க, மனசுனாலே, அதாவது ஓஷோ தான் அழகாக சொல்லுவார், மன நிம்மதின்னு ஒன்று கிடையவே கிடையாது அப்படிம்பாரு. ஏன் அப்படி சொல்றாருன்னா, அதாவது மொழி வழக்கில் சொல்றப்ப நம்ம சொல்லி ஆகணும், மனசுக்கு நிம்மதி வேணும் அப்படின்னு, நெஞ்சுக்கு நிம்மதி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஆக்சுவலி மனதை கடந்தாதான் நிம்மதி. மனசுக்குள்ள ஒரு நிம்மதி அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டே வந்து அனுபவ நிலையில கிடையாது. ஓரலா நம்ம பேசுறப்ப மன நிம்மதி வேணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். ஆனா மனதை கடந்தாதான் நிம்மதி. அதை தான் ஓஷோ சொல்றாரு, எல்லா மகான்களும் அதை தான் சொல்றாங்க. அது எப்படிங்கிறது தான் இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம். என்னன்னாங்க, எல்லா மனப்பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு என்னன்னா ரெண்டே பாயிண்ட் தாங்க. ஒன்று மெடிடேஷன், அடுத்தது வந்து வாழ்வியலை பற்றி உங்களுடைய புரிதல். வாழ்வியல்னா என்னன்னா, உங்கள் மனம் எப்படி இயங்குது, உங்கள் மனசில் இருக்கிற அந்த ஆசை, பொறாமை, கோபம், பயம், உயர்வு தாழ்வு மனப்பான்மை, இந்த மாதிரி இன்செக்யூரிட்டி, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதை பற்றியெல்லாம் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்க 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 அந்த வாழ்வியலை புரிஞ்சுக்க புரிஞ்சுக்க, உங்கள் மனசை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்க புரிஞ்சுக்க, இந்த ரெண்டும் சேர்றப்ப தான் உங்களுக்கு வந்து முழுமையான ஒரு அந்த மன நிம்மதின்னு சொல்கிறோம் இல்லையா, மனதை கடந்த நிம்மதி, அது உங்களுக்கு அப்போ தான் அது அது உங்களுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து டைரக்டாக வாழ்வியலை பற்றியோ மனசு ஆராய்ச்சியோ உங்களால் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, முதல்ல நீங்கள் மெடிடேஷன் பண்ணணும். மெடிடேஷன்னா எல்லாருக்கும் தெரியும். மெடிடேஷன் பற்றிலாம் ஒன்றும் சொல்கிறதுக்கு அந்த வார்த்தைக்கு தெரியாத ஆளே கிடையாது. நம்ம நான் இங்கே என்ன சொல்ல வரேன்னா, அதில் வந்து டீப்பர் லெவலில் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம். மெடிடேஷன்னா என்னன்னாங்க, அதாவது உங்கள் மனசு இருக்குன்னா, உங்கள் மனசு வந்து ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் சுழண்டுக்கிட்டே இருக்கும் எப்போதுமே. வேதாத்ரி மகரிஷி தான் அதை சயின்டிஃபிக்காக சொன்னாங்க. ஒரு சைக்கிளுக்கு ஒரு செகண்டுக்கு நாற்பது சைக்கிள்ஸ் அப்படியே வேகமாக சுற்றிக்கிட்டே இருக்கும். நீங்கள் பைக் ஓட்டுவீங்க, கார் ஓட்டுவீங்க, இல்லை ஏதோ ஒன்று ஒரு மீட்டிங்கில் இருப்பீங்க. ஆனால் உங்கள் மனசு அங்கே இருக்காது. பார்த்தா எதையோ ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருக்கும். எண்ணங்கள் போயிட்டே இருக்குது. தூக்கத்துலேயும் கனவு வந்துக்கிட்டு இருக்கு. இந்த எண்ணங்களுக்கு அளவே இல்லாமல் மனசு சுழண்டுக்கிட்டே இருக்குது. ஸோ இப்போ மெடிடேஷனில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மெடிடேஷன்னா நீங்கள் அப்படி உடம்பு அப்படி வச்சுட்டு மூச்சை கவனிக்கிறீங்க. உங்கள் எண்ணங்களை நீங்கள் கவனிக்க ஆரம்பிக்கிறீங்க. கவனிக்க ஆரம்பிக்கிற என்ன ஆகும், இப்படி வேகமாக சுழல்ற மனம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய வேகத்தை குறைச்சிக்கிட்டே வரும். அப்போ அந்த வேகத்தை குறையிறப்போ உங்கள் மூச்சோடைய வே வேகமும் குறையும். மூச்சும் மனமும் உடம்பு எல்லாமே டைரக்ட்லி ப்ரொபோஷனல், ஒன்றோட ஒன்று நெருங்கிய தொடர்பு உடையது. உங்கள் எண்ணங்கள் குறையிறப்ப மூச்சு குறையும், உங்களுடைய உடம்பும் அமைதியாகிடும். உங்கள் உடம்பு அமைதியாக இருக்கிறப்ப உங்கள் எண்ணங்களும் குறையும், மூச்சும் குறையும். எல்லாமே ஒன்றோட ஒன்று மிங்கிளானது. நீங்கள் அதனால தான் மெடிடேஷன் பண்ணால் உடம்பு க்யூர் ஆகுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அது காரணம் அதுதான். உங்கள் மனசும் வந்து அமைதியாயிரும், உடம்பும் அமைதியாயிடும். மெடிடேஷன்னால உங்களுக்கு கிடைக்கிற பலன்கள் வந்து அபரீதமானது. மெடிடேஷன்னா என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு half an hour one hour ஆகுது ரிலாக்ஸாக ஒரு இடத்துல எதுவும் பண்ணாமல் சும்மா இருக்கணுங்க. அதுதான் மெடிடேஷன், வேறு ஒன்றுமே கிடையாது. எதுவுமே பண்ணக்கூடாது, சும்மா அப்படியே உட்காந்துருக்கணும். ரிலாக்ஸாக போய் ஒரு மொட்டை மாடியில் உட்காந்துருங்க. உங்களுக்கு எந்த இடம் வந்து நீங்கள் எங்கே இருந்தால் ரிலாக்ஸாக இருப்பீங்களோ, நல்லா முடிஞ்ச வரைக்கும் காத்தோட்டமாக எனர்ஜியாக, நல்ல பிராணிக் எனர்ஜி, நல்ல ஒரு ஆலமரம், அரச மரம், அமைதியாக, ரொம்ப இந்த பஸ்ஸு காரு சத்தமெல்லாம் இல்லாத இடம், அந்த மாதிரி இடத்துல வந்து ரெகுலராக ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் சும்மா உட்காருங்க. அதுதான் மெடிடேஷன். உட்காந்து உங்களை நீங்களே ஆழமாக கவனிங்க, உங்கள் எமோஷன்ஸை கவனிங்க, உங்கள் எண்ணங்களை கவனிங்க. இது கவனிக்க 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 என்ன ஆகும், இந்த மனசு இப்படி வேகமாக சுழல்ற மனம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய ஸ்பீடை குறைச்சிக்கிட்டே வரும். அந்த ஸ்பீடை குறைச்சிக்கிட்டே வர்றப்ப தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஓ எனக்கு கோவம் வருது அப்படிங்கிறது உங்களுக்கு உணர ஆரம்பிக்கும். கோவம் வரும்னு உங்களுக்கு தெரியும், ஆனால் அது உணர்வு நிலையில் வர்றது மெடிடேஷனில் தான் உங்களால் அதை பார்க்க முடியும். நீங்கள் கவனிக்க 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 உங்களுடைய கோபம், பொறாமை, நீங்கள் எப்படி பேராசைப்படுறீங்க, எப்படி உயர், நான் ஒரு நெகட்டிவாக பேசுகிறேன்னு மட்டும் நினைக்கிறேன், எல்லாமே சொல்கிறேன். உங்கள் சந்தோஷம், உங்கள் மகிழ்ச்சி, உங்களுடைய இன்பங்கள், எல்லா எண்ணங்களையும் நீங்கள் கவனிக்க ஆரம்பிப்பீங்க. இப்போ கவனிக்க ஆரம்பிக்கிறப்ப என்ன ஆகும், தேவையில்லாததெல்லாம் தன்னாலேயே உங்களை விட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஓட ஆரம்பிச்சிடும் அது. அதாவது மனசுங்கிறதுங்க, உங்கள் மனசுங்கிறது உங்கள் ம மனசு மட்டும் கிடையாது. அது ஒரு பொது காமன் வெளி மாதிரி. அதில் வந்து முன்னோர்கள் வந்து வேலை செய்வாங்க, மகான்கள் வேலை செய்வாங்க, இறந்த ஆன்மாக்கள் அதில் வந்து வேலை செய்யும்.
மற்றவங்களோட எண்ணங்கள் வந்து உங்கள் மனசில் வேலை செய்யும். மனசுங்கிறது உங்களுக்கு ஒரு பத்து பர்சன்ட் அதில் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, அவ்வளோதான். முக்காவாசி எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மற்றவங்களோட எண்ணங்கள் தான் அதில் நிறைய இருக்கும். அதெல்லாம் நீங்கள் மெடிடேஷனில் போக போக தான் உங்களுக்கு டீப்பராக புரியும். ஆனால் நீங்கள் தியானம் பண்ண பண்ண ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கிளம்பிடும். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா மெடிடேஷன் பண்ணுறவங்களாம் மகான்களுடைய கண்கள் முகம்லாம் நல்ல ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு குழந்தைத்தனமாக, ஒரு மாதிரி ஒரு வெறுமையாக, ஒரு வெட்ட வெளியாக, ஒரு இன்னசென்ட்டாக இருக்கும். அது காரணம் என்ன, அவங்க மனசில் இருக்கிற ஆட்டி வச்ச பேயும் அடங்கி விட்டதடா அப்படிங்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் ஓடிடும். எல்லா விதமான நெகட்டிவ்ஸும் ஓடிடும். அப்போ உங்கள் மனசு அமைதியாகுது. அப்போ தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மனசில் நல்லதை விதைக்கணும். அதாவது அந்த காலத்தில் எம்எஸ் உதயமூர்த்தின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க வந்து இந்த ஜேம்ஸ் ஆலன்னு ஒருத்தர் ஃபாரின்ல ஒரு ரொம்ப கம்மியான பேர் தான் ஃபாரின்ல இருப்பாங்க இந்த மாதிரி ஆன்மீக விஷயங்கள்லாம் பேசுறது. இந்த எண்ணங்களை பற்றி நிறைய ஆராய்ச்சி பண்ணாங்க ஜேம்ஸ் ஆலன். அந்த புக்கெல்லாம் இவர் எம்எஸ் உதயமூர்த்தி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். எண்ணங்களை பற்றிலாம் நிறைய ஆராய்ச்சி பண்ணி நம்பு தம்பி நடக்கும் நிறைய எண்ணங்கள் பற்றி புக்ஸ் எல்லாம் போட்டாங்க. அவர் தான் இந்த எண்ணங்களை பற்றி ரொம்ப அவேர்னஸாக நிறைய சொன்னார். அதுக்கப்புறம் வேதாத்திரி மகரிஷி அதை பற்றி நிறைய பண்ணாங்க. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, அந்த எண்ணங்கள் இப்போ நீங்கள் மெடிடேஷன் பண்ணி மனசோட ஸ்பீடை குறைச்சிட்டோம். குறைச்சிட்டு இப்போ இதில் நல்ல எண்ணங்களை அதில் விதைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பாசிட்டிவான விஷயங்களை கேட்கணும், பாசிட்டிவான விஷயங்களை பார்க்கணும், பாசிட்டிவான விஷயங்களை நம்ம நினைக்கணும். அதே மாதிரி பாசிட்டிவான நபர்கள்ட்ட பழகணும், பாசிட்டிவான சூழ்நிலைகள், இது எல்லாமே பாசிட்டிவாக இருந்தால் தான் உங்கள் மனசும் ஓரளவுக்கு. இதெல்லாம் ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் உங்களுக்கு நீங்கள் இப்படியே தான் இயங்கணும். ஒரு லெவலுக்கு மேலே நீங்கள் நல்லா பவர்ஃபுல் சோல் ஆகிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் எந்த நெகட்டிவ்லேயும் நீங்கள் பாசிட்டிவாக இருக்க முடியும். ஆனால் ஆரம்பத்தில் இதெல்லாம் நீங்கள் ரொம்ப பார்க்கணும். நீங்கள் டிவி பார்த்தாலும், மொபைல் பார்த்தாலும், சினிமா பார்த்தாலும், எதை ஒரு தடவை பார்க்கறனாலும் ஒன்றும் இல்லை, ரெக்கரிங்காக பார்க்குறீங்க, ரெக்கரிங்காக ஒரு ஃப்ரெண்டு நெகட்டிவாகவே பேசுகிறாரு, நெகட்டிவான சீரியல்ஸ் பார்க்குறீங்க, நெகட்டிவாக சினிமாஸ் பார்க்குறீங்க, அந்த நெகட்டிவிட்டியை ரொம்ப நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறப்ப என்ன ஆகும்னா, உங்களை அறியாமலே உங்களுக்கு நீங்கள் வந்து சோகமான விஷயங்களை, நெகட்டிவான விஷயங்களை நீங்கள் பிரபஞ்சத்துலேருந்து ஈர்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மைண்டு மெடிடேஷன் பண்ணி நம்ம அதோட ஸ்பீடை குறைக்கிறோம். அப்புறம் பாசிட்டிவான விஷயங்களை இது பண்ணுறோம். அப்புறம் வந்து வாழ்வியல் புரிதல், அது ரொம்ப முக்கியமானது. வாழ்வியல் புரிதல்னா என்ன? இப்போ நீங்கள் எதையா உங்களுக்கு நிறைய கிடைச்சிருக்கும், நீங்கள் அதெல்லாம் நினைக்காம எனக்கு சரியா இது அமையலை, எனக்கு சரியா அது அமையலை, அப்படி இப்படி நீங்கள் ஏதாவது நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. இப்போ உதாரணத்துக்கு ஆசை தான், போன வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன். ஆசையினால உங்களுக்கு இன்பம் கிடைக்கும், ப்ளஷர் கிடைக்கும். ஆனால் ஒரு நாளும் ஆசையினால உங்களுக்கு நிம்மதியோ திருப்தியோ கிடைக்காது. இதுதான் வாழ்வியல் புரிதல். அதே மாதிரி உங்களுக்கு பொறாமை ஏன் வருது, சின்ன வயசுலேருந்து நமக்கு ஸ்கூலு, காலேஜ் ஒவ்வொரு இதுலேயும் நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை கம்பேர் பண்ண சொல்லி பழக்கிட்டாங்க. இப்போ அந்த மைண்டே என்ன ஆகிடுது, கம்பேரிட்டிவ் மைண்ட் ஆகிடுது. எப்போ பார்த்தாலும் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி, லைஃப்பில் எந்த ஸ்டேஜ் போனாலும் சரி, யார்கிட்டயாவோ ஒன்று நீங்கள் கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க உங்களை. அது ஏன்னா உங்களை சின்ன வயசுலேயே அந்த மாதிரி கம்பேர் பண்ணி ப்ரோக்ராம் பண்ணிட்டாங்க, ஜெயகிருஷ்ணமூர்த்தி சொல்கிற மாதிரி. ஸோ அதுலேருந்து நீங்கள் புரிஞ்சு வெளியில் வரணும். அதை மாதிரி காம்ப்ளெக்ஸாக இருக்கிறது, ஒன்று நம்மளை ரொம்ப லோவாக நினச்சிக்கிறது, இல்லை நல்லா ரொம்ப ஹையாக நினச்சிக்கிறது. அந்த மாதிரி வாழ்வியல் புரிதல் ஒவ்வொரு, இப்போ கணவன் மனைவிங்கிறது ஒரு சப்ஜெக்ட், அதெல்லாம் ஒரு பெரிய சப்ஜெக்ட். குழந்தை வளர்க்குறதுங்கிற ஒரு சப்ஜெக்ட். ஒவ்வொன்றுலேயும் உங்களுக்கு இந்த வாழ்வியல் சிக்கல்கள் இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும். பார்த்து ஒன்று ஒன்றே அனலைஸ் பண்ணி அதில் பெரிய பெரிய மகான்கள்லாம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த வாழ்வியல் புரிதல் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மனசு வந்து உங்கள் கைவசம் வந்துடும். உங்களால் வந்து ஒரு நிம்மதியான மகிழ்ச்சியான லைஃப்பை வாழ முடியுங்க. ஸோ நான் சொன்னதை அப்படியே திரும்ப ரிப்பீட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா மெடிடேஷன் பண்ணணும். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது சும்மா இருக்கணும். நீங்கள் சம்டைம்ஸ் மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை உங்களுக்கு லீவ் போகிற சான்ஸ் கிடைக்குதுன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் எதுவுமே பண்ணாமல் ரிலாக்ஸாக இருக்கணும். அப்போ தான் உங்கள் உங்களுக்கு வந்து அந்த மனசு வந்து அந்த மெடிடேஷன் பண்ணுறதுக்கே ப்ரிப்பேர் ஆகும். மெடிடேஷனுங்கிறது நம்ம ஒரு வீடியோவில் பேச முடியாது, அது பெரிய இது. அது அது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட், மெடிடேஷன் பண்ணணும். ரெண்டாவது வந்து பாசிட்டிவான விஷயங்களை நீங்கள் ஈர்க்கணும்னா பாசிட்டிவான விஷயங்களை பார்க்கணும். பாசிட்டிவான பாடல்களை பாருங்கள். அதாவது எம்ஜிஆர் பாட்டை வந்து நிறைய கேளுங்க, ரஜினி பாட்டு, அதாவது எல்லாம் எது எதெல்லாம் பாசிட்டிவான விஷயங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் இழுத்து பாசிட்டிவான விஷயங்களும் உங்கள் மனசில் இன்ஜெக்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். பாசிட்டிவான ஃப்ரெண்ட்ஸு, யாராவது ஒருத்தர் நல்ல மெடிடேஷன் பண்ணுறாங்கன்னா அவங்களோட ஒரு இது, அந்த மாதிரி ஒரு உங்கள் என்விரான்மெண்ட்டே ஒரு நல்ல பாசிட்டிவாக வச்சுக்கணும். மூணாவது வந்து உங்கள் வாழ்வியல் புரிதல். அதுதான் நம்ம கணவன்னா இதான், மனைவினா இதான், அந்த மாதிரி ஆசைனா இதான், பொறாமை இதான், இதான் இதான் உங்களுக்கு வாழ்வியலை பற்றி ஒரு ஒரு புரிதல் இருக்கணும். இதுவும் இந்த மூணு இருந்தாலே ஓரளவுக்கு நீங்கள் ஒரு மன நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். அதுக்கு மேலே ஆன்மீகம்னு ஒன்று இருக்குது. அது கண்டிப்பாக ஒரு ஐம்பது நாற்பது வயசு ஐம்பது வயசுக்கு மேலே ஆனாலும் உங்களுக்கு எதுவும் ட்ரைவ் பண்ணாது. நீங்கள் நல்ல ஒரு புத்திசாலியான ஆளாக இருந்தால் உங்களுக்கு நிச்சயமாக போர் அடிக்கணும், இதுக்கு மேலே லைஃப்பில் என்ன இருக்குன்னு. அப்போ அந்த ஆன்மீக தொடர்பு அதுக்குள்ளே நீங்கள் வர ஆரம்பிக்கணும். அந்த ஆன்மீக தொடர்பு உங்களுக்கு வர வர அது வந்து பெரிய சப்ஜெக்ட், அதை பற்றி நம்ம பேசுவோம். ஆன்மீகத்துக்குள்ளே வர வர இன்னும் நீங்கள் வந்து நல்ல ஹையர் லெவல் ஆஃப் ஒரு நிம்மதியான ஸ்டேட்டில் வாழ முடியுங்க. ஸோ இன்னும் அந்த மனதை பற்றி பல காம்பினேஷனில் இருக்குது. இப்போதைக்கு இந்த மூணு பாயிண்டோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேங்க. Thank you. வாழ்க வளமுடனுங்க.